இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர் நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் பொம்மசமுத்திரம் ஊராட்சி ராமநாதபுரம் புதூர் பகுதியில் சமுதாய கூடம் திறப்பு விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மணிப்பூர் மாநிலம் ஜிரிபாம் மாவட்டத்தில் ஏற்பட்ட கலவரத்தில் ஐந்து பேர் சுட்டுக் கொலை. குக்கி மெய்தி இன குழுக்கள் இடையே ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருதரப்பை சேர்ந்த ஐந்து பேர் உயிரிழந்தனர். நாமக்கல் எல்லம்பாளையம் பகுதியில் நடைபெற்ற நன்றி தெரிவிக்கும் நிகழ்வில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் கலந்து கொண்டு நன்றி தெரிவித்து பொதுமக்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். இந்தியர்கள் நூற்றி முப்பது பேரை நாடு கடத்தியது பனாமா அரசு. அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக நுழையும் நோக்கத்தோடு காடுகள் வழியாக பனாமாவுக்குள் ஊடுருவியதாக குற்றச்சாட்டு. பெண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பது மிக மிக அவசியமாகும். புகார் தந்தவர் குறித்த பெயரை வெளியே சொல்ல மாட்டோம். புகார் மீது எஸ் ஐ ஏ ஏ மற்றும் ஜிஎஸ்ஐசிசி குழு நடவடிக்கை எடுக்கும். பாலியல் தொந்தரவு சினிமா துறையில் மட்டுமல்ல, ஆனால் நம்மை கீழ்த்தரமாக பேசுகிறார்கள் என நடிகர் சங்க தலைவர் நாசர் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் ஒருவருக்கு எம்பாக்ஸ் அறிகுறி இருப்பதாகவும் அவர் உடனடியாக தனிமைப்படுத்தப்பட்டு உள்ளதாகவும் சுகாதார அமைச்சகம் தகவல். எம்பாக்ஸ் தொற்று பரவிய நாட்டிலிருந்து இந்தியா திரும்பிய நபருக்கு சோதனை செய்யப்பட்ட போது அறிகுறி தெரியவந்துள்ளது. திருப்பூர் பல்லடம் தாலுகா கரைப்புதூர் ஊராட்சி ஸ்ரீ லட்சுமி நகர் பகுதியில் மாவட்ட கவுன்சிலர் கரைப்புதூர் கொங்கு ராஜேந்திரன் நிதியில் தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெறுகிறது. செவ்வாய்க்கோளுக்கு சென்று அங்கிருந்து பாறை மற்றும் மண் மாதிரியை பூமிக்கு எடுத்து வரும் டயன்வென் விண்கல திட்டத்தை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்கு பதில் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டிலேயே மேற்கொள்ள உள்ளதாக சீனா அறிவிப்பு. மணிப்பூர் மாநிலம் மொராங்கில் நடந்த ராக்கெட் லாஞ்சர் தாக்குதல் குறித்து மத்திய உளவுத்துறை விசாரணை. ராக்கெட் லாஞ்சர் மியான்மரில் வாங்கப்பட்டதா, வங்கதேசத்தில் வாங்கப்பட்டதா என விசாரணை. மணிப்பூரில் இரு பிரிவுகளிடையே நடந்த மோதலின் போது ராக்கெட் லாஞ்சர் வீசப்பட்டதால் பதற்றம். பாராலிம்பிக்ஸ் ஈட்டி எறிதலில் முதல் முறையாக இந்தியாவுக்கு தங்கம். முதலிடம் பிடித்த ஈரான் வீரர் பெய்ட் சயாக் தனது நாட்டு தேசிய கொடிக்கு பதிலாக வேறு கொடியை காட்டியதால் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் இரண்டாம் இடம் பிடித்த இந்திய வீரர் நவ்தீப்புக்கு தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.